மூட நம்பிக்கையும் மோடி அரசின் அலட்சியமும் சேர்ந்து 122 பேரை உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ்ல கொலை செஞ்சிருக்கு. காவல்துறையில கான்ஸ்டபிளா இருந்த ஒரு ஆள் பாலியல் குற்றச்சாட்டுல சிக்கி தன்னோட பணியை இழந்து சிறைக்கு போறாரு. சிறை தண்டனை முடிஞ்சு வெளியில வந்தவர் போலீஸ் வேலையை ராஜினாமா செஞ்சுட்டு தன்னோட சொந்த கிராமத்துக்கு போய் நான் தான் கடவுள்னு ஊரை ஏமாத்தி உங்கள் நோய்களை குணமாக்குவேன், வேலை கிடைக்க செய்வேன், குடும்ப கஷ்டங்களை போக்குவேன், இறந்தவர்களை உயிரோடு கொண்டு வருவேன்னு அப்பாவி ஏழைகளை ஏமாத்துற வேலைகளில் ஈடுபடுறாரு. சில மேஜிக்கை கத்துக்கிட்டு அற்புதங்கள் செய்யறேன்னு படிப்பறிவு இல்லாத மக்களை முட்டாளாக்குறாரு. பதிலுக்கு பக்தர்கள் எண்ணிக்கையும் சொத்துக்கள் அளவும் அதிகமாகிட்டே போகுது. வட மாநிலங்கள் பலவற்றில் சொகுசு ஆசிரமம், சொகுசு கார்கள், பினாமி பேர்ல கோடிக்கணக்கான சொத்துக்கள்னு வளர்ந்து பெரிய சாமியார் ஆகிறாரு. இதையெல்லாம் என்ன ஏதுன்னு கேட்க வேண்டிய அரசு கை கட்டி வேடிக்கை பார்க்குது. பல அரசியல்வாதிகள், அதிகாரிகள் அந்த போலி சாமியாரோட நட்பு வட்டத்திலும் இருக்காங்க. முடிவு பிரார்த்தனை கூட்டம்னு சொல்லி 2.5 லட்சம் பேரை ஒரு பொட்டல் காட்டுல கூட்டி வச்சு நெரிசல்ல சிக்கி 122 பேர் இப்ப வரைக்கும் இறந்து போயிருக்காங்க. அந்த பாலியல் குற்றவாளி கால்பட்ட மண்ணை எடுத்து பூசிக்கிட்டா கஷ்டம் தீரும்னு அந்த அயோக்கிய சாமியாரே கதை கட்டிவிட அந்த பாலியல் குற்றவாளியின் கால் மண்ணை எடுக்க முண்டி அடிச்சு போய் உயிரை விட்டுருக்காங்க அப்பாவி பெண்களும் குழந்தைகளும். இப்பவாவது ஒரு அரசு முழிச்சுக்கிட்டு அந்த போலி சாமியாரை கைது செய்யணும்ல. ஆனா அரசு இப்பயும் அதை செய்யல. 122 பேர் இறப்புக்கு காரணமானவங்கன்னு சொல்லப்படும் 5 பேரில் அந்த சாமியார் பேர் இல்ல. அவரை கூப்பிட்டு விசாரிங்கன்னா அவர் எங்க இருக்காருன்னு தெரியல, தேடிக்கிட்டு இருக்கோம்னு அரசு சொல்லுது. இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் வல்லமை படைத்த அந்த பாலியல் சாமியாரும் 122 பேர் இறந்துட்ட நிலையில தலைமறைவாகி ஓடிட்டாரு. இப்படியான வினோதங்கள் இந்தியாவுல, அதுவும் பாஜகவின் டபுள் இன்ஜின் அரசு ஆட்சியில் இருக்கிற மாநிலங்களை மட்டும்தான் நடக்கும். இது அரசியல் With அலெக்ஸ். வாங்க ஷோக்குள்ள போகலாம். போலே பாபா, பாபா நாராயண் ஹரி, சாகர் விஸ்வ ஹரின்னு பல பேர்ல அழைக்கப்படுற இந்த யூபி போலி சாமியார் உள்ளூர் கிராம மக்களை, படிப்பறிவு இல்லாத தலித் மக்களை ஏமாத்தி பிழைப்பு நடத்துபவர். கோர்ட்டால் பாலியல் குற்றவாளின்னு தீர்ப்பு வழங்கப்பட்ட இந்த பாலியல் பாபாவோட பிசினஸ் மாடலே குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு, மாமியார் மருமகள் சண்டைக்கு தீர்வு, குடும்பத்தினர் நோய்களுக்கு நிவாரணம், வேலை வாய்ப்புக்கு வழின்னு மக்களின் அடிப்படை பிரச்சனைகளை தீர்க்கிறேன்னு சொல்லி மக்களை ஏமாத்துறது. 15 வருஷமா இந்த பாலியல் பாபாவை பின்பற்றும் 50 வயதான முன்னி தேவி அப்படிங்கிறவங்க பாபா கிட்ட மந்திர சக்தி இருக்கு, என் குடும்பத்துல 5 பேருக்கு அடிக்கடி உடம்பு முடியாம போயிடும், நாங்க எல்லோரும் பாபாவை பார்க்க அவரோட ஆசிரமத்திற்கு போனோம், ஆனா அவர் அங்க இல்ல, பரவாயில்லன்னு அவரோட போட்டோவை பார்த்து கும்பிட்டோம், இப்ப 5 பேரும் சரியாகிட்டாங்க, அதனால பாபா எப்ப எங்க சத்சங்கம் வச்சாலும் நாங்க போயிடுவோம்னு சொல்றாங்க. இப்படியானவங்க தான் இந்த பாலியல் சாமியாரோட லட்சக்கணக்கான பக்தர்கள். எல்லோருமே கொத்தனார், விவசாய தொழில், தூய்மை பணின்னு அடிமட்ட பணிகளை செய்யறவங்க. குறைந்த வருமானம் கொண்ட அன்றாட காட்சிகள், கல்வி, வேலை வாய்ப்புகள் இல்லாத பொருளாதார ரீதியா பின்தங்கிய தலித் குடும்பங்கள்.
யூபி, ராஜஸ்தான், மத்திய பிரதேச மாநிலங்கள்ல எல்லா கிராமத்திலையும் இந்த சாமியாருக்கு 10-12 ஏஜென்ட்டுகள் இருக்காங்க. இந்த ஏஜென்ட்டுகளோட வேலையே இந்த சாமியாரை பத்தின பொய்களை மக்களிடம் பரப்பி அவங்களை ஏமாத்தி நம்ப வைக்கிறது. அதுக்காக அந்த ஏஜென்ட்களுக்கு சம்பளமும் கொடுக்கப்படுது. கஷ்டமில்லாத மனுஷன் பூமியில யாரு இருக்கா? புராணங்கள்ல கடவுளுக்கே கஷ்டங்கள் இருக்கு. பாபா நோய்களை குணப்படுத்துபவர், தீய ஆவிகளை விரட்டுபவர், மந்திர சக்தி கொண்டவர், இவர்தான் கடவுள்னு ஏகத்துக்கும் கதை கட்டி விடுறது தான் இந்த ஏஜென்ட்டுகளோட வேலை. பாபாவை பத்தி சொன்ன பிறகு அவர் நடத்தும் சத்சங்கம், அதாவது பிரச்சார கூட்டம் பத்தி சொல்லி அவங்களே வேன் பேருந்தெல்லாம் ஏற்பாடு பண்ணி கூட்டத்துக்கு மக்களை அழைச்சிட்டு வராங்க. இதை ஒரு இயக்கமா மாத்தி அவரை பின்பற்ற எல்லோருக்கும் அந்த பாலியல் சாமியாரோட போட்டோ போட்ட டாலரை கொடுத்து அதை எந்நேரமும் கழுத்துல போடணும்னு சொல்லப்பட்டிருக்கு. போலி சாமியார்கள் பலர் தங்களை கடவுள் அனுப்பி வைத்த தூதுவர், கடவுளின் ஆள், நேரடியா கடவுளிடம் பேசுபவர்னு மக்களை ஏமாத்துவாங்க. ஆனா இந்த ஆள் ஒரே அடியா நான் தான் கடவுள்னு மக்களை ஏமாத்திருக்காரு. 24 வருஷத்துக்கு முன்னாடி 2000ல இறந்த 16 வயது சிறுமியை உயிரோடு கொண்டு வர போறோம்னு மக்களை கூட்டி வச்சு மேஜிக் காமிச்சிருக்காரு. மேடையில இறந்த அந்த பெண் உயிரோடு வந்துட்டார்னு மக்களை நம்ப வச்சுட்டு அந்த கூட்டம் முடிஞ்ச உடனே அந்த பெண் உடலை இவங்க ஆளுங்க சுடுகாட்டுல எரிக்கும் போது போலீஸ் கிட்ட மாட்டிருக்காங்க. ஆனா அந்த பெண் உயிரோட வந்துட்டா, பாபா தான் கொண்டு வந்தாருன்னு பல லட்சம் பேர் நம்ப வைக்கப்பட்டிருக்காங்க. உண்மையான பக்தர்களுக்கு பாபாவின் விரலில் ஒரு சக்கரம் தெரியும்னு இவரோட ஏஜென்ட்டுகள் பொய் சொல்லி ஏமாத்த பலர் ஆமா தெரியுதுன்னு இந்த ஆளோட பொய்களுக்கெல்லாம் அடிமையா இருந்திருக்காங்க. இந்த ஆள் மேல யூபியின் எட்டாவா, ஃபருகாபாத், கஸ்கஞ்ச், ஆக்ரா, ராஜஸ்தானின் தௌசானு பல போலீஸ் ஸ்டேஷன்ல வழக்குகள் நிலுவையில் இருக்கு. அப்பாவி மக்களை ஏமாத்தி பல தொண்டு நிறுவனங்கள் மூலமா சாமியார் கோடி கணக்குல சொத்தை சேர்த்துக்கிட்டு சொகுசு வாழ்க்கை வாழ்றாரு. கிராமவாசிகளின் நிலத்தை சட்டவிரோதமா ஆக்கிரமிச்சுதான் இவரோட ஆசிரமமே கட்டப்பட்டுள்ளதா வழக்குகள் இருக்கு. நித்யானந்தா வழியில ஆசிரமத்திலையும் பெரும்பாலும் பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் தான் அனுமதியாம். பல விலை உயர்ந்த கார்கள் இவர் வச்சிருக்காரு. ஆனா எதுவுமே இவர் பேர்ல இல்ல, முழுக்க முழுக்க பினாமிகள் பேர்ல ரிஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு. இப்படியான கிரைம் பேக்ரவுண்ட்களை கொண்ட இந்த போலி சாமியார் கடந்த ஜூலை 2 அன்னைக்கு யூபி மாநிலம் ஹத்ராஸ் மாவட்டத்துல உள்ள புல்ராய்ங்கிற கிராமத்துல ஒரு சத்சங் கூட்டம் நடத்திருக்காரு. அந்த கூட்டத்துல தான் ஒரே நேரத்துல 122 உயிர்கள் பலியாகி இருக்கு. இந்த பாலியல் சாமியாரோட நிகழ்ச்சிக்கு ஆட்களை கூட்டிட்டு வரதே அவரோட ஏஜென்ட்கள் தான். அதனால எவ்வளவு பேர் வருவாங்கன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா 80,000 பேர் வருவாங்கன்னு பொய் சொல்லி அரசு கிட்ட அனுமதி வாங்கியிருக்காங்க. அந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்ட இடமும் ஒரு வயல்வெளி, சேரும் சகதியுமா இருக்கு. அங்க ஒரு சின்ன கூடாரத்தை போட்டு 2.5 லட்சம் பேரை அழைச்சிட்டு வந்திருக்காங்க. அதுல பெரும்பாலும் எல்லாரும் பெண்களும் குழந்தைகளும் தான். கூட்டத்துக்கு போன பின்னாடி பாபா காலடி மண்ணை உங்கள் உடலிலோ நெத்தியிலோ பூசிக்கிட்டா அது அனைத்து நோய்களையும் குணப்படுத்தும், அவர் காலடி மண்ணை எடுத்துக்கிட்டு போய் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் கொடுங்கன்னு இந்த சாமியாரோட ஆட்களை கிளப்பி விட அந்த மண்ணுக்காக லட்சக்கணக்கானவங்க முண்டி அடிச்சுக்கிட்டு அவரை நோக்கி போயிருக்காங்க. அந்த போலீஸ் சாமியாரின் காலடி மண்ணை எடுக்க லட்சக்கணக்கானவங்க கூட அவரோட பாதுகாவலர்னு சொல்லப்படுற குண்டர்கள் பாபாவை நெருங்க விடாம மக்கள் மேல தடியடி நடத்தி அவங்கள கீழே தள்ளி விட்டுருக்காங்க. பலர் கீழே விழ கீழே ஆட்கள் இருக்கிறது கூட தெரியாம பலர் காலடி மண்ணுக்காக அவங்க மேலேயே ஏறி போயிருக்காங்க. விளைவு 122 உயிர்கள் உலகத்தை விட்டு போயிடுச்சு. கூடுதலா பகல்ல மழை பெஞ்சதால அந்த வயல்வெளி மண் ஈரமாவும் வழுக்கும் தன்மையோடையும் இருந்திருக்கு. இந்த விபத்து நடந்தது மதியம் 2:30 மணிக்கு. அந்த சின்ன புல்ராய் கிராமத்துல ஒரு சிறிய அரசு மருத்துவமனையும் அங்க ஒரே ஒரு டாக்டரும் தான் இருந்திருக்காங்க. அதனால மருத்துவ வசதி உடனடியா யாருக்குமே கிடைக்கல. அதுக்கு பக்கத்துல இருந்த சிக்கந்தராய், எட்டா, காஸ்கஞ்ச், ஆக்ரா, அலிகர்னு காயமடைஞ்சவங்களுக்கு மருத்துவ வசதியை ஏற்படுத்தவே பல இடங்களுக்கு மக்கள் அலைய வேண்டியிருந்திருக்கு. ஆம்புலன்ஸ் வசதி கூட இல்லாம பலரை டெம்போ வண்டிலையும் பஸ்களையும் மருத்துவமனைகளுக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. மேல சொன்ன பல மருத்துவமனைகளையும் மருத்துவர் வசதியோ படுக்கை வசதியோ ஆக்சிஜன் வசதியோ போதிய அளவு இல்லை. அதுவும் அதிகம் பேர் இறந்ததற்கு முக்கியமான காரணம்னு சொல்லப்படுது. டபுள் இன்ஜின் அரசு உத்தரப்பிரதேசத்துல மருத்துவ கட்டமைப்பை இந்த லட்சணத்தை தான் வச்சிருக்கு. இறந்த உடல்களும் மருத்துவமனையின் வாசல்லையே கவனிப்பு இல்லாம போடப்பட்டிருக்கு. அலிகர்ல இருந்து வந்த பண்டி என்பவர் சிக்கந்தராவ் அவசர சிகிச்சை மையத்தோட வாசல்ல தன்னோட தாய் உடல் இருப்பதை டிவியில பார்த்துட்டு அவரை தேடி வந்திருக்காரு. இந்த பாலியல் சாமியார் இப்படி அத்துமீறல ஈடுபடுறது இது முதல் முறை கிடையாது. கொரோனா ஊரடங்கு அமல்ல இருந்தப்பயே அரசு உத்தரவை மீறி பிரசங்க கூட்டங்கள் நடத்தியிருக்காரு. 2022 மே மாசத்துல 50 பேர் கலந்துக்குவாங்கன்னு அனுமதி வாங்கிட்டு 50,000 பேர் கலந்துகிட்ட ஒரு கூட்டத்தை நடத்தியிருக்காரு. அப்பையும் இவர் மேல எந்த நடவடிக்கையும் யூபி அரசு எடுக்கல. சாமியாரை கைது செஞ்சு விசாரிக்க வேண்டிய காவல்துறை சாமியாரின் மெயின்புரி ஆசிரமத்துக்கு போலீஸ் பாதுகாப்பு போட்டிருக்கு. எல்லா கஷ்டங்களையும் தீர்த்து வச்சு இறந்தவங்களை உயிரோடு கொண்டு வருவேன்னு மக்களை ஏமாத்துற இந்த பாலியல் ஆசாமி தன்னை பார்க்க வந்த பக்தர்கள் இறந்ததுக்கு வரவே இல்லை. இறந்தவர்களை உயிர்ப்பிக்க தன்னிடம் பவர் இருந்தும் 6 நாட்களுக்கு ஓடி ஒளிஞ்சிட்டு 7வது நாள் இது வருத்தமான நிகழ்வுன்னு மீடியாவுக்கு பேட்டி கொடுக்கிறாரு. இப்படி கடவுள் காப்பாற்றுவார்னு போய் நெரிசல சிக்கி மக்கள் நூற்று கணக்கில் இறக்கிறது இந்தியாவுல இது முதல் முறை கிடையாது. செப்டம்பர் 2008 ராஜஸ்தானின் ஜோத்பூர் நகர்ல உள்ள சாமுண்டா தேவி கோவில்ல நெரிசல்ல சிக்கி 250 பக்தர்கள் இறந்து போனாங்க. ஜனவரி 2022 ஜம்மு காஷ்மீர் மாதா வைஷ்ணோ தேவி கோவில்ல நெரிசல்ல சிக்கி 10க்கும் மேற்பட்டவங்க இறந்து போனாங்க. ஜூலை 2015 ஆந்திர பிரதேசத்தின் ராஜமுந்திரியில கோதாவரி ஆற்றின் கரையில புனித நீராடு வந்த 27 பேர் இறந்து போனாங்க. அக்டோபர் 2013 மத்திய பிரதேசத்தின் தாதியா மாவட்டத்தில் உள்ள ரத்தன்கர் கோயில்ல நவராத்திரி கொண்டாட்டத்துல 100 பேர் இறந்து போனாங்க. தசரா கொண்டாட்டத்தின் போது பாட்னாவில் உள்ள காந்தி மைதானத்துல 32 பேர் இறந்து போனாங்க. 2009 ஆகஸ்ட்ல ஹிமாச்சல பிரதேசத்தின் பிலாஸ்பூர் மாவட்டத்தில் உள்ள நைனா தேவி கோவில்ல நெரிசல்ல சிக்கி 162 பேர் இறந்து போனாங்க. மகாராஷ்டிராவில ஜனவரி 2005 சதாரா மாவட்டத்தில் உள்ள மாந்தர் தேவி கோயில்ல நெரிசல சிக்கி 340க்கும் மேற்பட்ட பக்தர்கள் இறந்தாங்க. சாமி இருக்கும் கருவறையின் படியில தேங்காய் தண்ணீர் மீது வழுக்கி விழுந்து பின்னால் வந்தவர்கள் மிதிப்பட்டு 340 உயிர்கள் கருவறை வாசல்லையே போனுச்சு. இந்தியா மாதிரியான நாடுகள்ல கூட்டம் கூடுவது சாதாரணம். அரசியல்வாதிகளுக்கு, நடிகர்களுக்கு, விளையாட்டு வீரர்களுக்குன்னு யார் வந்தாலும் பேசினாலும் கூட்டம் கூடும். ஆனா கொத்து கொத்தா கூட்டத்துல சிக்கி பெண்களும் குழந்தைகளும் இறந்து போற நிகழ்வு ஆன்மீக நிகழ்ச்சிகளை மட்டும்தான் நடக்குது. 2013ஆம் ஆண்டு International Journal of Disaster Risk Reduction ஆய்வறிக்கையில இந்தியாவில் 79% நெரிசல்களுக்கு மத கூட்டங்கள் மற்றும் புனித யாத்திரைகள் தான் காரணம்னு கண்டறியப்பட்டுச்சு. இந்த பாலியல் பாபாவை கைது செஞ்சு சொத்துக்களை முடக்க வேண்டிய இடத்திலும் முதலமைச்சரா ஒரு போலி சாமியார் தான் இருக்காரு. விபத்து நடந்த அன்னைக்கு மீடியாவை சந்திச்ச சாமியார் யோகி, இது விபத்தா சதியான்னு விசாரிப்போம்னு சொன்னாரு. இதுல என்ன சதின்னு எல்லோரும் யோசிக்க, 6 நாள் கழிச்சு மீடியாவை சந்திச்ச பாலியல் சாமியாரோட வக்கீல், அடையாளம் தெரியாத நபர்கள் விஷ ஸ்ப்ரேக்களை எடுத்து வந்து மக்கள் மீது அடித்தார்கள். அந்த விஷ ஸ்ப்ரே முகத்தில் பட்டு பலர் மயக்கமடைந்து கீழே விழ, அதனால்தான் நெரிசல் ஏற்பட்டு 122 பேர் இறந்தாங்கன்னு சொல்றாரு அந்த வக்கீல். இது மிகப்பெரிய சதின்னு அவர் கிளைம் பண்றாரு. சாமியாரின் பக்தர்களே பலர் இப்ப சாமியாரை கைது செய்யணும்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கூட்டத்துல கலந்துகிட்டவங்களுக்கே தெரியாத அந்த ஸ்ப்ரே மேட்டர் தன்னோட ஆபீஸ்ல உட்கார்ந்திருந்த அவரோட வக்கீலுக்கு இப்ப தெரிய வந்திருக்கு. பாலியல் சாமியாரை காப்பாத்த முதலமைச்சரா இருக்கும் போலி சாமியார் முடிவெடுத்துட்டாரு. மதம் மனிதனை மிருகமாக்கும்னு பெரியார் சொன்னாரு. இந்த போலி மதவாதிகளால நூற்றுக்கணக்கான உயிர்களும் பலியாகிட்டு இருக்கு. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.